ஆசீர்வாதங்களுக்கு நடுவே இருக்கிற பாடுகளும் போராட்டங்களும். திரையில் கூட பாருங்கள், ஆசீர்வாதங்களுக்கு நடுவே பிரச்சனைகள், பிரச்சனை நடுவே ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு ஆசீர்வாதங்களை பார்க்கிறோம், ஆனால் பிரச்சனையை பார்ப்பதில்லை. இது குறித்த ஒரு செய்தியை ஏற்கனவே காலை ஆராதனையில் நான் பேசியிருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்க அன்பாய் கேட்கிறேன். இது இன்னொரு கோணத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட இன்றைக்கு பேசும்படி விரும்புகிறார். அதாவது ஆசீர்வாதங்களை மட்டும் நோக்கி பார்ப்பதில்லை. ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்கு பிறகு ஒரு போராட்டம் இருக்கும். ஊழியத்தை செய்கிற பலருக்கு தெரியும், ஒரு பெரிய கூட்டம், ஒரு பெரிய கன்வென்ஷன். அந்த கன்வென்ஷன் முடித்த உடனே அடுத்த நாள் ஒரு புதிய பிரச்சனை, ஒரு பூகம்பம், ஒரு சலசலப்பு, ஒரு வாக்குவாதம், ஒரு பட்டிமன்றம், எதிர்வினை ஆற்றுகிற மக்கள். இது எல்லா திருச்சபையில் நடக்கிற ஒன்று. ஒரு பெரிய வெற்றிக்கு பிறகு ஏதோ ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். அதை பல நேரங்களிலே நான் சந்தித்திருக்கிறேன். சில நேரங்களிலே பெரிய ஊழியர் கூடுகையிலே பேசி வீட்டுக்குள்ளே வரும்போது அத்தனை பேரும் படுக்கையில் இருப்பார்கள், மனைவி பிள்ளைகள் அத்தனை பேரும். அதாவது ஒரு கூட முடிந்திருக்கும். அடுத்த முடிந்த அன்றைய இரவே அடுத்த நாள் காலையிலேயே ஒரு பெரிய போராட்டம். இது எல்லா ஊழியர்கள் நடக்கிற ஒன்று. ஆனால் அன்பான பிள்ளைகள், ஒரு மூன்று காரியங்கள் நான் இந்த நாளில சொல்ல விரும்புகிறேன். அதாவது இப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, உங்களுடைய தீர்மானம் என்ன? இந்த நாளிலே ஆபிரகாமின் வாழ்க்கையிலிருந்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். ஆபிரகாம் ஆதியாகம புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம். இவன் தேவனால் அழைக்கப்பட்டவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர், பிரித்தெடுக்கப்பட்டவர், தேவ கிருபை பெற்றவர், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே அடுத்த வார்த்தை சொல்கிறது, வேதம் சொல்கிறது, அவனுடைய பிரயாணங்களிலே அவன் எகிப்து விட்டு தென் திசை வந்தான். செழிப்பான வாழ்க்கை, உயர்வான வாழ்க்கை எல்லாமே இருக்கிறது. எகிப்துன்னு சொன்னால் செல்வ செல்வ செழிப்பு. எனவேதான் எபிரேய ஆக்கியோன் சொல்லுகிறார், அவன் எகிப்தின் பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் அங்கே அதாவது உலக பிரகாரமான சந்தோஷங்கள் உண்டு, நன்மைகள் உண்டு. ஆனால் ஆபிரகாமுடைய சாய்ஸ் எகிப்தை விட்டு. இந்த அநேகருடைய வாழ்க்கையை நான் பார்க்கிறேன், இன்னும் எதை விடவில்லை. ஊழியம் செய்கிற அநேகர் கூட எத்தனையோ ஊழியர்களை பார்க்கிறேன், இது எதை விடவில்லை. இன்னும் பழைய சுபாவங்கள், பழைய காரியங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். புது வழியிலே இதை குறித்து சொல்வது நல்லதல்ல. அழைக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் இன்னும் அந்த பழைய சுபாவங்கள் மாறவில்லை, அந்த போலித்தன்மை மாறவில்லை. சொல்ல போனா அவனுடைய எண்ணங்கள் மாறல, புத்தி கூட மாறல. இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் விட்டார். இரண்டாவது, ஆண்டவர் அவனை எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்தார். தேவன் ஆசீர்வாதத்தை பெற்றவன். வசனம் சொல்கிறது, அவன் செல்வ